ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இடைவெளி வரலாம், நமக்கும் உங்களுக்கும் இடைவெளி வரலாம். ஆனால் தெய்வத்திற்கும் நமக்கும் இடைவெளி என்றும் வராது. அதுதான் வராகி தாய் நமக்கு கொடுத்த பாக்கியம். என்னுடன் பயணிக்கின்ற, என்னை நம்பி வருகின்ற, என்னை தவிர வேற யாரையும் ஆலையுமே தன்னை காப்பாற்ற முடியாது என்று நம்பி வருகின்ற வராகி பக்தர்களை காப்பாற்றும் பயணத்திலே சிறிது இடைவெளி. ஆனால் நானும் நீங்களும் வராகி தாயுடன் இணைந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இடைவேளைக்கு பிறகு என்று சொல்ல மாட்டேன். இறைவனுடைய அன்பிற்கு இணங்க, இறைவன் கொடுத்த அந்த கட்டளைக்கு இணங்க, இறைவன் கொடுத்த வழிகாட்டுதலுக்கு இணங்க அந்த இறைவியுடன் பயணித்துக் கொண்டுகின்ற வருகின்ற வேளையிலே வராகி அம்மா என்கின்ற மிகப்பெரிய இறைவி நம்மளை காக்கும் கடவுளாக, நம்மளை புறக்கும் ரட்சகியாக இருக்கின்ற அந்த அம்மாவுடைய பக்தர்களை காக்கும் பணியில் நமக்கும் எனக்கும் உங்களுக்கும் சிறிது இடைவெளி, அவ்வளவுதான். ஆனால் வராகி பக்தர்கள் நாம் என்றைக்குமே நமக்கு எந்த இடைவெளியும் கிடையாது. அதுதான் வராகி அம்மா நமக்கு கொடுத்த வரம். அதை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். வராகி பக்தர்கள் நாம் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு நாளுமே வராகி அம்மாவுடைய அற்புதங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். உங்களுடன் என்னுடைய கருத்துக்களை நான் பகிரவில்லை சிறிது நாட்களாக, சிறிது மாதங்களாக. அதே போல உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடைய இந்த சேனலிலும் பகிரவில்லை. ஆனாலும் தினமும் உங்களுடைய பக்தி பயணத்தில் நடக்கின்ற அற்புதங்களை எனக்கு அனுப்பித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அதே போல தினமுமே அந்த அம்மா சமயபுரத்தம்மனுடைய அருளாலையும் சப்த மாதர்களுடைய அருளாலும் அந்த வராகி அம்மா நம்மளை வழிநடத்தும் வல்லமை தருகின்ற அந்த ஆதிசக்தியின் கருணையோடு கூடிய அந்த மிகப்பெரிய வல்லமை கூடிய அந்த வராகி அம்மானுடைய கருணையாலே தினமும் நம்மளுடைய ஒவ்வொரு இல்லத்திலும் வராகி அம்மா அற்புதம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் என்றைக்குமே பெரும் பேரினை பெற்றோம், என்றைக்குமே பெரும் பாக்கியத்தை பெற்றோம். வராகி அம்மா நம்முடன் பயணிக்கின்ற கடவுளாக, நாம் ஒவ்வொரு நிமிடம் கடவுளை உணர்கின்ற தன்மையை நம்முடனே இருக்கின்ற கடவுளாக, இந்த பக்கத்தை திரும்பினா வராகி அம்மா, அந்த பக்கத்தை திரும்பினா வராகி அம்மா, நேரில் பார்த்தால் வராகி அம்மா, உள்ளுள் நினைத்தால் வராகி அம்மா, கண்ணை மூடினால் வராகி அம்மா, சிந்தியில் வராகி அம்மா, எந்நேரமும் நம்மளுடைய வராகி அம்மா நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றதை ஒவ்வொரு உண்மையான வராகி தாயுடைய பக்தர்கள் உணர்ந்து கொண்டேதான் இருக்கின்றோம். வராகி அம்மா வலிமை பொருந்தியவர்கள், வல்லமை மிகுந்தவர்கள். வல்லமை தாராயோ இந்த மானுடம் பயனுட வாழ்வதற்கே சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் பக்தியுடன் படைத்து விட்டாய் என்று பாரதியோட வார்த்தைகளுக்கேற்ப அந்த வராகி அம்மாவை பற்றிய பேசுகின்ற உண்மை சார்ந்த அறிவுடன் படைத்து விட்டாய் என்றுதான் சொல்ல வேண்டும். வராகி அம்மாவுடைய அந்த அருள் பெரும் கருணையும் அவர்கள் நடத்துகின்ற அற்புதத்தையும் சிறிது காலமாக நாம் பகிரவில்லை என்றாலும் நம்மளுடைய ஒவ்வொரு மனத்திலும் இல்லத்திலும் அம்மா நடத்தி கொண்டிருக்கிற அதிசயம் அளப்பரிக்கிறது. அதை திருப்பவும் நாம் இணைவோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற இந்த சேனல் மகா வராகி டிவியாக மாறிக்கொண்டிருக்கின்றது அம்மாவுடைய அருள் பெரும் கடாட்சத்தால். இந்த அமைப்பு எப்படி வந்தது? ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்பது எதற்காக? ஏனென்று சொன்னால், வராகி அம்மா உள்ளே வரும்போது பலருடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள். பொறுமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உணவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு வள்ளலார் அவர்கள் பாடியது போல. ஏன்னா இது தை மாதம்ல, தைப்பூசத்தை கடந்து வந்திருக்கோம்ல. அப்போ வள்ளலாருடைய வார்த்தைகள் இந்த கலியுகத்தில் இருக்கின்ற அந்த மகானுடைய வார்த்தைகள். அது மட்டும் இல்லை, நாம் என்னுடைய இல்லத்திலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்க ஒவ்வொரு இல்லத்தரசிகளுடைய வீட்டிலும் சரி வராகி அம்மா ஜோதி சொரூபமாக எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல வள்ளலார் பெருமகனாரும் ஜோதி ஸ்வரூபமாக கலந்தவர் தான். அப்பேற்பட்ட வள்ளலாருடைய வார்த்தைகளை இன்றைக்கும் நமக்கு நிஜமாக்கி கொண்டிருப்பவர் யார் என்று சொன்னால் வராகி அம்மா தான். பொறுமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உணவு வேண்டும். வராகி அம்மாவை என்றைக்கு நாம் கும்பிட ஆரம்பித்தோமோ நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார் வராகி அம்மா. நமக்கு உத்தமர்களை யார் என்று காட்டி கொடுக்கிறார்கள் அம்மா. நமக்கு உத்தமம் இல்லாத செயல்களை யார் செய்கின்றார்களோ அவர்களை காட்டி கொடுக்கின்றார்கள் அம்மா. அதுதான் வராகி அம்மாவுடைய அற்புதம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அந்த அம்மா என்ன செய்கிறான், நம்மனா அன்பிற்குண்டு அடைக்கும் தாழன்னு என்ன நடந்தாலும் பரவாயில்லம்மா மன்னிச்சு விட்டுடலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்லம்மா மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு நம்ம மன்னிச்சு விட்டுட்டே இருக்கோம். நம்ம காப்பாத்துற சக்தி நம்மளை காப்பாத்தும்ல, நம்மளை காப்பாத்துற சக்தி அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தும்ல, அதுதானே இறை சக்தி அப்படின்னு விட்டு கொடுத்துட்டே இருக்கோம். ஆனா வராகியம்மா எப்படி தெரியுமா, வல்லமை கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே போல நமக்கு வல்வினைகள் தருவர்களையும் நம்மை விட்டு ஓட்டி கொடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. அதுதான் அம்மாவோட சிறப்பு அம்சம். பொறுமையோட நம்ம மன்னிக்கிற வரைக்கும் அவங்களும் அவங்கள மன்னிச்சுட்டே இருப்பாங்க. நமக்கு புத்தியை புகட்டுவாங்க. ஒவ்வொரு படிப்படி நிலையா நமக்கு புத்தியை புகட்டி, ஏன்னா இறை சக்தியில் இருக்கவங்க யாருமே நம்ம எடுத்த உடனே தடாலடியா நம்மை கஷ்டப்படுத்துறவங்க உடனே அழிந்து போனோம்னு நினைக்க மாட்டோம்.
அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதோ இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு தாய் தந்தை கற்றுக் கொடுத்தது அவர்களுடைய மனது நல்லவர்களா மாறி நம்மை நாடி வர வேண்டும், என்னுடைய நல்ல மனதை அந்த உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனைகளை தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதே மாதிரி தானே இறைசக்தி வழிபடுகின்ற நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி நினைச்சு கொண்டு நம்ம ஏமாற்றுக்காரர்களாக மாறிக்கொண்டே இருக்கிற போது ஏமாறுவதாக இருந்து பலவித இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் செய்வினைக்கும் மந்திர மாந்திரிகத்துக்கும் கட்பட்டு நம்ம துன்புறும் ஆட்பட்டு துன்பத்தின் கடலிலே சிக்கி தகிழும் போது நமக்கு வல்லமை தருகின்ற ஒரு ஆதிசக்தியாக வல்லமை தருகின்ற வராகி அம்மா நம்மை எழுந்து நிற்க வைக்கின்றார். அது மட்டும் இல்லை, நமக்கு புத்தியை புகற்றுகின்றார். அந்த வம்சம்தான் பொறுமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். இந்த அழகிய ஒரு சித்தி புத்தி தெளிவை யார் கொடுக்குறாங்க அப்படின்னா வராகி அம்மா. அப்பேற்பட்ட வராகி அம்மாவுடன் நாம் பயணிப்பதில் நம்ம பெருமகிழ்ச்சி கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட வராகி அம்மா வந்திருக்காங்க அப்படின்னா அந்த காளியாக பார்த்தாலும் சரி, என்னை போன்றவர்கள் மகாலட்சுமியோட அம்சமாக சிவபிரானுடைய உன்மத்த பைரவருடைய மனைவியாக உன்மத்த பைரவியாக பார்த்தாலும் சரி, பராசக்தியோடைய அந்த சப்த ஸ்வரூபங்களில் ஒருவராக வராகி அம்மா இருந்தாலும் சரி, அந்த கோவிந்த நாராயணுடைய தங்கியாக பார்த்து கொண்டிருக்கின்ற என்னை தொடர்ந்து பயணிக்கின்ற ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற குழுமத்துடன் இந்த மகா வராகி டிவி மூலம் பயணிக்கின்ற ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் இதே ஒரு கருத்துக்கள் தான் பரவி கொண்டிருக்கின்றன. இதே ஒரு கருத்து நிலையில தான் அம்மா நம்மளை வழி நடத்துகிறார்கள். நாம் என்ன நினைப்போமோ அதுவாக மாறுகின்றோம். என்னை குருவாக நினைப்பவர்கள் உண்டு, என்னை ஒரு தாயாக நினைப்பவர்கள் உண்டு, என்னை ஒரு வராகி அம்மாவாக நினைப்பவர்கள் உண்டு. அப்படி நினைக்கின்ற பாத்திரத்தை நான் என்ன நினைப்பேன்? வராகி அம்மா மிகப்பெரிய அதீத சக்தி உடையவங்க. வராகி அம்மா மகாசக்தி, அந்த பராசக்தியினோட அம்சம். வராகி அம்மா சப்த மாதர்கள், சப்த கன்னிகளுடைய அம்சம். வராகி அம்மா நான் பெருமையுடன் பாசத்துடன் வணங்கும் நாராயணனுடைய தமக்கை. அதே போல வராகி அம்மா உன்மத்த பைரவருடைய மனைவி, உன்மத்த பைரவி. அப்படி இருக்கும்போது அந்த அடிப்படையில பார்த்து கொண்டிருக்க நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற குழுமத்தோடு இணைந்திருக்கின்ற இந்த மகா வராகி டிவி சேனலில் நடக்கின்ற அற்புதங்களையா பார்த்த அத்தனையுடைய பக்தர்களுடைய இல்லத்திலையும் அந்த வராகி அம்மா ஜோதி ஸ்வரூபத்திலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு அவர்கள் இருப்பதை காட்டிக்கொண்டுதானே இருக்கிறார்கள். வராகி அம்மா ஒவ்வொரு நிலையிலும் வழிபட ஆரம்பித்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த நிலைப்பிலும் சரி, எந்த நிலையிலும் சரி, வராகி அம்மா என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வராகி அம்மா நமக்கு அருள்பெரும் கடாட்சத்தை தருகின்றார்கள் என்று யார் யார் நினைக்கிறீர்களோ அவங்கெல்லாம் இதுக்கு ஒரு லைக் போடுங்க.
வராகி அம்மா ஒவ்வொரு ஜோதி ஸ்வரூபத்திலும் சரி, அல்லது உடல் ரீதியாக மன ரீதியாக சிந்தையினுள்ளும் செயலிலும் வராகி அம்மா உங்களை பின்தொடர்ந்து காக்கின்றவர்கள் அத்தனை பேரும் சரி, ஒரு லைக் போடுங்க. ஓம் சக்தி ஜெய் வராகின்னு போடுங்க. ஆம், இந்த கருத்தை ஆமோதிக்கிறேன்னு போடுங்க. இது வரைக்கும் என்னை லைக் பண்ணுங்க. ஸ்ரீ மகா வராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற ஸ்ரீ வராகி ஆத்ம தூய்மை குழுமத்துடன் இணைங்க. நான் கேட்டது கிடையாது. என்னை தேடி வந்த அனைவரும் உண்மையான பக்தியின் வெளிப்பாட்டோடு இணைந்தவர்கள் தான். ஏன் என்று கேட்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய அடுத்த தலைப்பு ஸ்ரீ வராகி அம்மா மயான காளி, ஸ்ரீ வராகி அம்மா பேய்களுடன் உலாபவர். ஸ்ரீ வராகி அம்மா யார் யார் வீட்டுல வச்சிருக்கீங்களோ அவங்க வீட்டுக்குள்ளனா பேய் சுத்தும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்க வேண்டாம்.